வேதவல்லிக்கு விக்னேஷோட நிலைமைய பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயி தன்னோட மகனுக்கு என்னாச்சு, ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும் அப்படின்ற மாரி பார்க்குறாங்க. உண்மையிலேயே இந்த விக்னேஷோட அம்மா, அதாவது வேதவல்லி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விக்னேஷ் மேல பாசம் எல்லாமே வச்சிருந்தாங்க அப்படின்னா, இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அதாவது இங்க நம்ம விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளா அந்த குழந்தைய பார்க்கணும் அப்படி இப்படின்ற மாரி ஏங்கி, ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கி போய் கிடந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த வீம்பு அது எல்லாத்தையுமே விட்டுட்டு கடைசியில நம்ம விக்னேஷையும், தேவியையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருந்தாங்க அப்படின்னா, இவ்ளோ பெரிய பிரச்சனையே கிடையாது. இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கான முயற்சி எடுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, அது கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வேதவல்லி இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, விக்னேஷ சரி செய்யணும். ஆனா விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப அப்நார்மலா இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் விக்னேஷ செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாரி வந்து நினைச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க டாக்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு, இந்த ஒரு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்தே கிடையாது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷோட உடல்நிலை குணமாகணும் அப்படின்னா, விக்னேஷோட குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கூட்டிட்டு வந்து சேர்த்தா மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு. இல்லன்னா அது எதுவுமே நடக்காது அப்படி இப்படிங்கிற மாரி வந்து சொல்றாங்க. இத கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா வேதவல்லிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. டாக்டர் நீங்க இன்னும் நெறைய பணம் கூட கேளுங்க. என் மகன எப்படியாச்சும் காப்பாத்துங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்த மட்டும் செய்ய சொல்லவே சொல்லாதீங்க. அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மருந்தே கிடையாது. அவரா குணமானாதான் உண்டு. அதுவும் இல்லாம இப்போ தன்னோட குழந்தை மேல அவரு அவ்ளோ பாசத்த வச்சிருக்காரு அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்லும்போது, இங்க என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.